சிவாய நம. தந்திரம் 7, பாடல் 2071. காய குழப்பனை காய நன் நாடனை காயத்தின் உள்ளே கமழ்கின்ற நந்தியை தேயத்துள்ளே எங்கும் தேடித் திரிவர்கள் காயத்துள் நின்ற கருத்தறியாரே. காயம்னா வந்து இங்கே உடலை வந்து குறிக்குது. இந்த உடலில் வந்து யார் வந்து உயிரை வந்து பொருத்தி வைத்தானோ, இந்த உடலை வந்து தனது இருப்பிடமாக யார் கொண்டானோ, அந்த உயிரில் கலந்திருக்கிற அந்த இறைவனை வந்து இந்த மனிதர்கள் வந்து எங்கெங்கோ தேடி அலைகின்றனர். இந்த மனிதர்கள் வந்து இறைவனின் இருப்பிடம் வந்து வெளியே இல்லை, அது உடம்பிற்கு உள்ளே தான் உள்ளது அப்படின்னு வந்து அவங்க அறிந்திருக்கவில்லை அப்படின்ட்டு இந்த பாடலோட பொருள் இதுதான். சிவவாக்கியர் கூட இதே மாதிரி ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேட்டிருப்பீங்க. கோவிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோவிலும் குளங்களும் கும்பிடும் குழாமரே, கோவிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. கோவில் குளங்கள் வந்து அப்படின்னு வெளியில் எதுவும் கிடையாது, அதுக்காக நீங்கள் ஓடி ஓடி போகிறீங்க, ஓடி ஓடி தேடுறீங்க, எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிவவாக்கியர் பாடலில் இருக்கும். திருமூலரே வந்து இன்னொரு பாடலில் சொல்லியிருப்பாங்க, வடக்கு திசையில் போகிறேன், வடக்கு திசையில் திருத்தலங்கள் இருக்குது, புனித நதிகள் இருக்குதுன்னு நீங்கள் ஓடுறீங்க, எல்லாமே வெளியே இல்லை, எல்லாமே உனக்குள்ளே இருக்குது அப்படின்ட்டு திருமூலர் இன்னொரு பதிவில் பாடலில் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்துட்டு ஆனால் இதே திருமூலரே வந்து ஐந்தாம் தந்திரத்தில் வந்து சரியை கிரியை நம்ம பார்த்துருந்தோம் ஒரு பதிவில். அந்த சரியை மார்க்கத்தை பற்றி அவர் சொல்கிறப்போ வந்துட்டு திருத்தலங்களுக்கு போகணும், கோவிலுக்கு போகணும், உழவார பணி செய்யணும், பூஜைக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கணும், அது வந்து ரொம்ப உயிர் போல், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இப்போ இந்த சித்த பெருமக்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறாங்களா இல்லை போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? கண்டிப்பாக போகணுங்க நம்ம. ஏன்னா நம்ம இப்போ வாழ்கிற காலத்தில் வந்து இந்த பிஸி ஸ்கெட்யூலில் நமக்கு இறைவனை நினைக்க டைமே கிடையாது. கஷ்டம் அப்படின்னு வர்றப்ப மட்டும்தான் சாமி நம்ம கண்ணுக்கே தெரிவார். அப்படி இது மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து இந்த சரியை மார்க்கங்கள் அதில் வந்து எடுத்து வச்சிருக்கிற இந்த கோயிலுக்கு போகிறது, விரதங்கள் இருக்குது, ஸ்தல யாத்திரைகள் போகுது, இதுதான் வந்து நம்ம கடவுளை வந்து நினைக்க வைக்கிது. இதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த பண்டிகைகள்லாம் இல்லாமல் இருக்குது, நம்ம பூஜை அமாவாசை விரதம் எதுவுமே பண்ணாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம இறைவனை நினைக்கவே மாட்டோம், சுத்தமாக மறந்துடுவோம் நம்மலாம். இந்த ஒரு காரணம் மட்டும் இல்லை, இன்னொன்று என்னென்னா நம்ம இறை அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு நம்ம அம்மா அப்பா வந்துட்டு நம்ம வந்து இறையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறதே வந்து இந்த கோவிலில் தான். ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் டேய் இதுதான் சாமி, இதுதான் வந்து நமக்கு வந்து எல்லாம் அப்படின்ட்டு பெரியவங்க வந்து நமக்கு ஒரு தொடக்கமே வந்து இந்த கோயில்களில் தான் நமக்கு போடுறாங்க. நம்ம ஆன்மீகத்திற்கான தொடக்கம் இந்த கோவில் போகிறது கண்டிப்பாக அதுதான். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்துட்டு நம்ம சிங்கம் புலி அப்படின்னு மிருகங்கள்லாம் சின்ன வயசில் வந்து சொல்லிக் கொடுக்குறப்போ நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ காமிச்சு சொல்லிக் கொடுப்பாங்க, இல்லை ஒரு பொம்மையை காமிச்சு சொல்லிக் கொடுப்பாங்க.
அது மாதிரி தான் நமக்கும் வந்து கோவில் சாமி சிலைகள்லாம் வந்து இறைனா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயில்கள், சிலைகள் இதெல்லாம் வந்து இந்த வழிபாட்டு முறைகள்லாம் வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம கடைசி வரைக்கும் இறையை வந்து சிலையாக மட்டும் பார்த்தா போதுமா? நேராக பார்த்து உணர வேண்டாமா? அந்த ஆசை நமக்கெல்லாம் இருக்கணும்ல கண்டிப்பாக. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து உள்நோக்கி தேடணும். கோவில் ஜீவசமாதிகள்லாம் நம்ம போகலாம். அங்கே நிறைய நேர்மறை ஆற்றல்கள் வந்து அங்கே நிறையா இருக்கும். நீங்கள் அங்கே போய் உட்காந்து சாமியை வழிபடுறதோட விளக்கேற்றுறதோட கொஞ்ச நேரம் வந்து கண்ணை மூடி உள்நோக்கி வந்து நம்ம எண்ணங்களை திருப்பி வந்து நம்ம தியானிக்கலாம். நிறைய பெரியவங்கள்லாம் வந்து சத்சங்கம் பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்ம வந்து கேட்கலாம். அந்தந்த கோயில்களுக்குன்னு நிறைய பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. அந்த பாடல்களுக்கான பொருள் உணர்ந்து நம்ம வந்துட்டு நம்ம அதை படித்து பார்க்கலாம். சரியை மார்க்கத்தோடு சேர்த்து நம்ம வந்து அறத்தையும் தவத்தையும் வந்து சேர்த்து பண்ணணும். இல்லறத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கான கடமைகளையும் முழுமையாக செய்யணும். இந்த அறமும் தவமும் நம்மளை வந்து கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுக்கு இறையை வந்து நேராக நம்ம வந்து உணர்றதுக்கு வந்து நிறைய நமக்கு வந்து உதவி பண்ணும். நன்றி.